திருமண பேச்சுவார்த்தை நடந்ததற்கு பிறகு ஒரு பெண்ணை பார்ப்பது, அந்த பெண்ணுடைய குணங்களை பார்த்துவிட்டு திருமணம் நடக்கும். திருமணம் நடந்ததோடு அந்த பெண்ணுடைய முன்னெற்றி ரோமத்தை பிடித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய துஆ இருக்கிறது, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கைரஹா, யா அல்லாஹ் இந்த பெண்ணுடைய நலவை கேட்கின்றேன், இந்த பெண்ணுடைய கெடுதியை விட்டும் பாதுகாவல் தேடுகின்றேன். இரண்டாவது துவா, கல்யாண மஜ்லிஸ் பள்ளிவாசல நடக்கும். நடந்ததோடு மாப்பிள்ளையோடு முசாஃபஹா, பாரக்கல்லாஹு லக வபாரக அலைக வஜமஅ பைனகுமா ஃபீ கைர், அல்லாஹ் உனக்கு பரக்கத் செய்வானாக. திருமணத்தில் தேவை காசு அல்ல, திருமணத்தில் தேவை பரக்கத். திருமணத்தில் தேவை என்ன? பரக்கத் தேவை. பரக்கத் என்ற ஒன்று முஸ்லீம்களுக்கு மட்டும்தான் இருக்குது. இந்துக்களை பார்த்து திருமணம் செய்வது பரக்கத் அல்ல, பௌத்தர்களை பார்த்து திருமணம் செய்வது பரக்கத் அல்ல. பரக்கத் முசாஃபஹா செய்யும் பொழுது மாப்பிள்ளைக்கு கேட்க வேண்டிய துஆ, பாரக்கல்லாஹு லக வபாரக அலைக வஜமஅ பைனகுமா ஃபீ கைர். மூன்றாவது துஆ, கணவன் மனைவி கட்டிலுக்கு போனால் கல்யாணத்துடைய ஒன்றுதான் உடலுறவு. உடலுறவுதான் திருமணம் அல்ல, உடலுறவுதான் திருமணத்தின் நோக்கம் அல்ல. கல்யாணத்துடைய நோக்கங்களில் ஒன்று உடலுறவு. உடலுறவு கொள்ளாமலும் திருமணம் வாழலாம். உடலுறவின் பொழுது மூன்றாவது துவா, பிஸ்மில்லாஹ் அல்லாஹும்ம ஜன்னிப்ன ஷைத்தான் வஜன்னிபி ஷைத்தான மா ரஸக்தனா. யா அல்லாஹ், உன்ன பெயரை கொண்டு இவளோடு உடலுறவு கொள்கிறேன், ஷைத்தானை விட்டு எங்களை பாதுகாரியா அல்லாஹ் என்று துவா கேட்டால்தான் பிள்ளைக்கு நின்றால் ஷைத்தானும் சேர்ந்து ஒன்று சேராமல் பிள்ளை கிடைக்கும். யாரெல்லாம் இந்த துவா ஓதாமல் மனைவியோடு ஒன்று சேருவார்களோ ஷைத்தானும் அதிலே பங்கெடுத்துக் கொள்கிறார். நபி.